ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஜோதிடர் காசி சஞ்சீவ் குமார், உங்களோட வருங்கால PM பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோ எதுக்காக போடுறேன்னா, கொஞ்ச நாள் முன்னாடி ஒருத்தவங்க மெயில் பண்ணியிருந்தாங்க. அவங்க நேம் ஞாபகம் இல்லை, ஒரு லேடி மெயில் பண்ணியிருந்தாங்க, கொஞ்சம் உருக்கமான மெயில். அதில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி வந்து பெண்கள் வந்து இந்த மாதிரி மாதவிடாய் காலத்தில் வந்து கோயிலுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, ஸோ அது வந்து எந்த மாதிரியான விஷயம், ஸோ பெண்கள் வந்து அந்த டயத்தில் வந்து கோயிலுக்கு போகக்கூடாது, அப்புறம் வந்து இந்த கடவுள் ரிலேட்டடான விஷயங்கள், ரிலீஜியஸ் விஷயங்கள் எதையுமே வந்து பங்கேற்கக்கூடாது, அப்படியெல்லாம் வந்து நிறைய விதிமுறைகள் இருக்குது. ஸோ இதை பற்றி வந்து நிறைய பேர் வந்து தப்பு தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் இதை பற்றி ஒரு வீடியோ கண்டிப்பாக போடணும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் வந்து கொஞ்சம் அஸ்ட்ராலஜி வீடியோஸ் வந்து போடலாம், இது அப்புறமேட்டு லேட்டாக கூட போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் கடந்த ஒரு 2 நாளாக என் நெஞ்சில் யாரோ மிக்சியில் தேங்காய் தொகையில் அரைக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதனால தான் வந்து இந்த வீடியோ வந்து இப்போ போட்டுடலாமேன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இது போடுறேன். அதாவது இந்த மாதிரி டயத்தில் ஒரு மாதத்துக்கு ஒரு 3 நாள்லேருந்து 5 நாள் வரைக்கும் வரும் பெண்களுக்கு. அந்த டயத்தில் வந்து கோயிலுக்கு போகக்கூடாது, எந்த விஷயமும் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து தீட்டு, பெண்கள் வந்து அந்த டயத்தில் போகிறது தப்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதில் இருக்க விஷயத்தை முதல்ல நாம் புரிஞ்சுக்கணும். அதாவது பெண்கள்னால் ஒரு நமக்கு இன்றைக்கி இருக்கிற பெண்கள் மாதிரி முன்னாடி இருந்த பெண்கள் கிடையாது. இந்த விஷயம் எல்லாமே முன்னாடி சொன்னது தான், கரெக்டுங்களா? அதாவது பெண்ணாக வீட்டு வேலையெல்லாம் நிறைய பண்ணணும், சமையலெல்லாம் பண்ணணும், அப்புறமேட்டு வந்து வீட்டுக்கு தேவையான இது நெருப்பு வைக்கிறதுக்கு அப்போ முன்னாடி கேஸ் அடுப்பெல்லாம் கிடையாது, விறகெல்லாம் எடுத்துகிட்டு வரணும், விறகை உடைக்கணும். இந்த மாதிரி மிக்சி கிரைண்டர்லாம் எதுவும் கிடையாது. எதுவாக இருந்தாலும் அவங்க பவரை யூஸ் பண்ணி அவங்களோட சக்தியை பிரயோகித்து தான் எல்லா வேலையும் பண்ணுற மாதிரியான வேலைகள் நிறைய இருந்தது. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்ட்டுக்கு தேவை இல்லையா? எப்படி இருந்தாலும் கொஞ்ச நாளாவது ஒரு ரெஸ்ட்டு கொடுக்கணும். ஸோ அதனால தான் வந்து மாதத்துக்கு ஒரு 5 நாள் 4-5 நாள் வந்து இந்த விதத்துலையாவது அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும், வெளியிலேயே எங்கேயும் போக தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் பெரியவங்க வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீடுகளெல்லாம் இன்றைக்கி இருக்கிற மாதிரியான வீடுகள் அங்கே முன்னாடியெல்லாம் கிடையாது. ஸோ அப்போ எப்படி இருக்குன்னா, ஒரு ஊர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஊருக்குள்ளேயே வந்து பக்கத்துலேயே காடு இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரியான menstruation டைமில் வந்து எப்படி இருக்குன்னா, அவங்களுக்கு ரத்தம் எல்லாம் வரும் இல்லையா? ஸோ அப்போ வந்து அவங்க ஒரு வேளை வெளியில் எங்கே போனாலும் சரி, கோயிலுக்குன்னு தான் இல்லை, வெளியில் வேறு எங்கே போனாலும் சரிங்க, ஏதாவது வந்து அந்த ஸ்மெல் வந்து நம்மளுக்கு தெரியாமல் இருக்கலாம். பட் வந்து பெரிய பெரிய மிருகங்களுக்கெல்லாம் கிளியராக கண்டுபிடிச்சிரும். இந்த சிங்கம், புலி, சிறுத்தை, இந்த மாதிரியான மிருகங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு மோப்ப சக்தி இருக்குது. ஸோ ஒரு பல கிலோமீட்டர் தூரத்தில் வந்து ஏதாவது ரத்த வாடை அடித்தா கூட உடனே இது வந்துடும். ஸோ அதனால் வந்து பெண்கள் அந்த மாதிரி டயத்தில் வெளியில் போகிறதும் உயிருக்கு அவ்வளோ பாதுகாப்பான விஷயம் கிடையாது. ஸோ அதனால தான் வந்து இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் எல்லாம் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லை, ஈவன் ஸ்விம்மர்ஸுக்கு கூட தெரியும். கடலில் வந்து நீந்தி வரவங்களுக்கு, பெரிய ஆற்றுலலாம் நீந்தி வரவங்களுக்கு தெரியும், உடம்புல லைட்டாக ஒரு சின்ன புண்ணு இருந்ததுன்னா கூட கடலில் நீந்தக்கூடாது. அப்படியெல்லாம் மீறி நீந்தினோன்னா ஒரு அந்த சின்ன புண்ணை வந்து ஒரு சின்ன மீன் ஏதாவது கடிச்சிட்டு போயிடும். அதுலேருந்து ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு ரத்தம் தான் வரும். ஆனால் அது பல கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க சுறா மீன், அந்த மாதிரி பெரிய மீன், திமிங்கலம், அந்த மாதிரி பெரிய மீனுக்கெல்லாம் வந்து தெரிஞ்சிடும் அந்த ரத்தம் இருக்கிறது. ஸோ அதை வந்து நம்மளை நோக்கி வந்துடும். ஸோ அதனால தான் உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்விம்மர்ஸுக்கு கூட இந்த மாதிரி தான் இருக்குது. உடம்பு வந்து நல்லா இதுவாக இருக்கணும். ஏதாவது வந்து அடிபட்டு ஒரு காயம், ஒரு சின்ன ரத்தம் அந்த மாதிரி இருக்கும்போது ஸ்விம்மிங் கூட பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரியான விஷயந்தான் பெண்களுக்கும் இருக்குது. அதாவது நிறைய வந்து இதில் வந்து எப்படின்னா மூட நம்பிக்கைகள் அதிகமாகிடுச்சு. இப்போ நம்மளே யோசிக்கணும் முதல்ல. இப்போ வந்து இது தீட்டு, இது தப்பு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கணும், நாம் எப்படி உருவாகியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சயின்ஸ் படி பார்க்கணும். அதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து மாதம் மாதம் இது வந்து ஒரு 4-5 நாள் வரும் இந்த menstruation டயத்தில் ரத்தம். அந்த ரத்தம் தான் பொண்ணு வந்து கர்ப்பமாக இருக்கும்போது அந்த ரத்தத்துலேருந்து தான் ஒரு குழந்தையே உருவாகுது. அடுத்த உயிரே இந்த ரத்தத்துலேருந்து தான் உருவாகுது.
அந்த குழந்த தான் நாம். அந்த குழந்த பெருசானா நாம். ஸோ அப்போ வந்து நம்ம உடம்பே அந்த ரத்தத்தால் தான் உருவாகியிருக்கு. ஸோ அப்போ அந்த பெண்களை தீட்டுன்னு சொன்னால் நாம் தீட்டா இல்லையா? எல்லார் உடம்புலையும் ரத்தம் சதை மட்டும்தானே இருக்குது. கர்ப்ப கிரகத்தில் இந்த மாதிரி பெண்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணு கர்ப்பமானதே இதே ரத்தத்தால் தானே. இந்த ரத்தம் இல்லைன்னா குழந்தையே கிடையாதே. புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும் எல்லாருமே. அது மட்டும் இல்லாமல் பல காரணங்கள் இருக்குது. முன்னாடியெல்லாம் வந்து கோயிலெல்லாம் பார்த்திங்கன்னா, இப்போ கட்டுற கோயிலில் அவ்வளோவா மரம்லாம் வைக்கிறதில்ல. முன்னாடி இருந்த கோயில்கள் எல்லா கோயில்லையும் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மரமாக இருக்கும். ஒரு கோயில் இருக்குன்னா அந்த கோயில் பக்கத்துலேயே ஒரு பெரிய ஆலமரமோ வேப்ப மரமோ இல்லை அரச மரமோ இல்லை புளியா மரமோ ஏதோ ஒரு பெரிய பெருசு பெருசாக மரம் வச்சுருப்பாங்க. அதுக்கு ரீசன் என்னென்னா ரெண்டு விதமாக பார்க்கலாம். சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பெரிய மரங்கள் வந்து நிறைய ஆக்சிஜனை கொடுக்கும். ஸோ அதனால் கோயிலெல்லாம் வந்து மக்கள் அதிகமாக வந்து போகிற இடம் இல்லையா? ஸோ அப்போ வந்து அங்கே ஆக்சிஜன் நிறைய தேவைப்படுது. ஸோ அதனால் அந்த மரம் வந்து நிறைய ஆக்சிஜன் கொடுக்கறதுனால அந்த மாதிரி நட்டு வச்சாங்க. அது சயின்டிஃபிக் ரீசன். மற்றபடி சூட்சம ரீசன்னு சொல்லிட்டு இன்னொன்று இருக்குது. சூட்சமமாக பார்த்தீங்கன்னா அதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு தெரியும், இப்போ இன்றைக்கி வந்து வேறு மாதிரி நடக்குது எல்லாமே. முன்னாடி காலத்தில் எப்படி இருந்திருக்கும், ஒரு ஊர், அந்த ஊரில் வந்து வயசானவங்க எல்லாம் வந்து இறந்து போயிட்டாங்க, கடவுள்கிட்ட போய் சேர்ந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து எரிக்கிறதோ புதைக்கிறதோ ஏதோ பண்ணுவாங்க அவங்க ஊர் எல்லைக்குள்ளே, சரிங்களா? ஸோ அப்போ வந்து அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கும். அப்போ வந்து இந்த ஆவிகள் வந்து ஊரில் நிறைய நடமாட வாய்ப்பு ரொம்ப அதிகம் இருக்குது. ஸோ அந்த ஆவிகள் எல்லாமே வந்து சேஃபாக ஒரு இடத்துல வந்து அரெஸ்ட் பண்ணி வைக்கணும். அது எங்கே அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவிங்களையும் வந்து இதே மரத்தில் தான் அரெஸ்ட் ஆகும். நம்மளுக்கு எல்லாம் தெரியும், ஆவிகனா எங்கே அதிகம் இருக்கும்னு கேட்டோன்னா சுடுகாட்டில் இருக்கும் அப்படின்னு ஈஸியாக சொல்லிவிடுவோம். ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டாவது இடம் எங்கே தெரியுமா அதிகமாக இருக்கும்? கோயிலில் தான் இருக்கும். கோவில்லனா அந்த கோவிலில் சுற்றி இருக்குது இல்லையா பெரிய பெரிய மரங்கள், ஆலமரம், வேப்ப மரம், அந்த மாதிரியான அரச மரம், அதிலெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா ஆவிங்க தான் அங்கே தொங்கிக்கிட்டு இருக்கும்.
அங்கே வந்து எதுக்காக அந்த கோவில் பக்கத்தில் அந்த மாதிரி பெரிய பெரிய மரம் வச்சாங்கன்னா, அது கடவுளோட அந்த வைப்ரேஷன், பாசிட்டிவான வைப்ரேஷன் சக்தி எல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அப்போ வந்து அங்கே இருக்கும்போது அந்த ஆவிகள் வந்து கடவுளை மீறி வெளியில் எதுவும் வந்து கெட்டது பண்ண முடியாது. வேறு யாரோட உடம்புலையும் அவங்களால வந்து அந்த சக்தியை மீறி, கடவுளோட சக்தியை மீறி, அந்த எனர்ஜியை மீறி வந்து தாக்கிட முடியாது, வர முடியாது. ஸோ அதனால தான் வந்து கோயில் பக்கத்தில், கோயிலெல்லாம் வந்து கோயிலை சுற்றி பெரிய பெரிய மரம் வச்சுருந்தாங்க. அதுதான் ரீசன். ஆனால் இந்த மாதிரி மாதவிடாய் டயத்தில் வந்து இந்த பெண்கள் வந்து கோயிலுக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸாம்பிள். அப்போ என்ன நடக்கும், அந்த ரத்தம் வந்து அந்த ஆவிகளுக்கும் வந்து ஒரு சாப்பாடு தீனி மாதிரி. ஸோ அப்போ வந்து பெண்கள் வந்து தெரியும் உங்களுக்கே, அந்த மாதிரி period டயத்தில் வந்து உடம்பு வந்து வீக்காக இருக்கும். ஸோ அப்போ வந்து ஈஸியாக வந்து ஒரு காற்று கற்போ ஆவியோ டக்குன்னு வந்து அவங்க அந்த பெண்கள் உடம்புல வந்து உள்ளே வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனாலேயும் பெண்கள் வந்து இந்த மாதிரி டயத்தில் வந்து கோயில்களுக்கு போகக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அது அப்போ. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கோயில் வந்து எப்படி கட்டுறதுன்னு சொல்லி ஒரு வரமுறையே இல்லாமல், ஒரு மரம் கூட இல்லாமல் தான் கோயில் கட்டுறாங்க. இன்றைக்கி வந்து அது எல்லாமே வந்து வேறு மாதிரி ஆயிடுச்சு. இதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா பழைய காலத்தில் இருந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இன்றைக்கி மாறிட்டும் இருக்குது. அதுக்கு நல்ல முறையில் மாறுதான்னு பார்த்திங்கன்னா அப்படி கிடையாது. கரெக்டான விஷயத்த ஃபாலோ பண்ணுறதை விட்டுட்டு மூட நம்பிக்கைகள் தான் அதிகமாக எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நிறைய பேர் வீட்டில் இன்றைக்கி கூட வெளியில் கிளம்பும்போது ஏதாவது பூனை கிராஸ் பண்ணிச்சுன்னா அது வந்து கெட்ட சகுனம், நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டில் வந்து உக்காந்துட்டு திருப்பி தண்ணி ஏதாவது குடிச்சிட்டு தான் ஒரு அரை மணி நேரம் கழித்து, கால் அவர் கழிச்சிட்டு தான் வெளியில் கிளம்புவாங்க. ரெண்டாவது இது வந்து தேவையே இல்லை, சுத்த யூஸ்லெஸ்ஸு. ஏன்னா இது வந்து முன்னாடி வந்து ஏன் சொன்னாங்கன்னா அது கெட்ட சகுனம், போகக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு ரீசன் என்னென்னா, பூனைகள்னால் நம்ம வீட்டில் வளர்க்குற குட்டி பூனைங்க மட்டும் பூனைகள் வகையில் கிடையாது. அவங்க பூனைன்னு சொன்னது வந்து சிங்கம், புலி, சிறுத்தை இது எல்லாமே பூனை இனத்தை சேர்ந்தது தான். பூனைனா இது எல்லாமே உள்ளே அடங்கும். அந்த பூனைங்கிற ஒரு வார்த்தைக்குள்ளேயே, அந்த பூனைங்கிற ஒரு இனத்துக்குள்ளேயே எல்லாமே வந்துடும். அது எல்லாமே ஒரே இனம்தான். சிங்கம், புலி, இந்த மாதிரி சிறுத்தை, இது நம்ம வீட்டில் வளர்க்குற பூனை எல்லாமே ஒரே இனம்தான். ஸோ அப்போது நம்ம வீட்டை விட்டு போகும்போது எதிர்க்க ஏதோ பூனை போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பூனைனா அவங்க வந்து என்ன மென்ஷன் பண்ணாங்கன்னா, நம்ம வீட்டில் வளர்க்குற பூனை கிடையாது. ஒரு வேளை சிங்கமோ ஏதோ புலியோ ஏதாவது கிராஸ் ஆகி போச்சுன்னா அப்போ வந்து நம்ம வந்து வீட்டுக்கு திரும்பி வந்துடணும். அது வந்து நல்ல சகுனம் கிடையாது. ஏன்னா இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். உங்கள் வீட்டுக்கு முன்னாடி நீங்கள் போகும்போது கிராஸ் பண்ணி போகுது ஒரு சிங்கம், அது போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் போயிடுவீங்க. ஆனால் அந்த சிங்கம் வந்து போகாது ரொம்ப தூரம், போயிட்டு உங்களுக்கு வெயிட் பண்ணும், உங்களை அட்டாக் பண்ண. நீங்கள் வரும்போது டக்குன்னு உங்கள் மேலே பாஞ்சு அட்டாக் பண்ணி உங்களை இரையாக்கிடும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி பூனை எதிர்க்க போனால் நல்ல சகுனம் கிடையாது, அப்போ போகக்கூடாது அப்படின்னு முன்னாடி சொல்லி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பூனையை வந்து வீட்டிலேயே வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லோரும். ஸோ அன்னைக்கு சொன்ன அதே விஷயத்த இன்றைக்கி ஃபாலோ பண்ணால் எப்படி அது புரியுதுங்களா? இதுதான். அதாவது கோயிலில் கூட நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். இங்கே இருக்கிற கோயிலுக்கும் ரொம்ப தூரம் இல்லை, நார்த் சைடு போனீங்கனாலே டிஃப்ரென்ஸ் அதிகமாக இருக்கும். இங்கே கோயிலில் பார்த்தீங்கன்னா நம்ம கர்ப்ப கிரகத்தில் உள்ளே எல்லாம் சிலையெல்லாம் தொடறதுக்கெல்லாம் யாரும் விட மாட்டாங்க. ஐயர் மட்டும் போவாங்க, அபிஷேகம் பண்ணிட்டு அவங்க மட்டும் ஆரத்தி எடுத்து கொடுப்பாங்க, அவ்வளோதான். அதுவே நார்த் இந்தியா போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களே உள்ளே போய் சிலையை தொட்டு லிங்கத்தை தொட்டு நீங்களே அபிஷேகம் பண்ணிவிட்டு வரலாம். நார்த் இந்தியாவில் அவ்வளோ சுதந்திரம் தராங்க. ஸோ ஒரே இந்தியா தான், ஆனால் இங்கே இருக்கிற கோயில் இப்படி பண்ணுறாங்க, அங்கே இருக்கிற கோயில் அப்படி பண்ணுறாங்க. கடவுள் ஏதாவது சொல்லியிருக்காங்களா? இல்லை காவியத்துலேயோ புராணத்துலேயோ ஏதாவது சொல்லியிருக்காங்களா? இந்த மாதிரி வந்து இப்படி தான் வந்து இது பண்ணணும், ஐயருங்க மட்டும்தான் வந்து எங்களுக்கு பூஜை பண்ணணும் அப்படி ஏதாவது சொல்லியிருக்காங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இது எல்லாமே வந்து ஜஸ்ட்டு வந்து காலப்போக்கத்தில் வந்த விஷயந்தான். யாரோ ஒரு விஷயம் சொல்லிட்டாங்கன்னா அதை ஃபாலோ பண்ணுறோம், எதுக்கு ஃபாலோ பண்ணுறோன்னு தெரிய மாட்டேங்குது. அதுவும் இதே மாதிரி தான் பல விஷயங்கள் இருக்குங்க. இப்போ நம்ம இங்கே இந்தியாவில் இருக்கோம், கோயிலுக்கு போகும்போது வந்து வெளியில் செருப்பை கழட்டி வச்சுட்டு போயிடுறோம். கோயிலுக்கு போகும்போது கடவுளுக்கு மரியாதை கிடையாது, செருப்போடு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெளியில் கழட்டிட்டு போயிடுறோம். சரிங்களா? இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் ஒரு சுவிட்சர்லாண்டில் போய் ஒரு கோயில் கட்டுறேன். சரியா? சுவிட்சர்லாண்டில் பெருசாக ஒரு கோயில் கட்டுறேன். சுவிட்சர்லாண்ட்னா எப்படி இருக்குன்னு தெரியும், ரொம்ப வந்து கோல்டான கண்ட்ரி, ரொம்ப பனிக்கட்டியெல்லாம் அதிகமாக இருக்கும். டெம்ப்ரேச்சர் -2 -3 அந்த மாதிரி -10 டிகிரி செல்சியஸ் அப்படியெல்லாம் இருக்கும். அதில் நீங்கள் இதே இங்கே ஃபாலோ பண்ணுற மாதிரி அதே மாதிரி அங்கே போய் நான் வந்து ஷூவெல்லாம் கழட்டிட்டு தான் போக போகிறேன்னு சொல்லி காலை எடுத்து வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஷூ சாக்ஸ் எல்லாம் கழட்டிட்டு அவ்வளோதான். அங்கே சுவிட்சர்லாண்டில் அப்படி நீங்களே சிலையாயிடுவீங்க, காலை எடுக்க முடியாது. அந்த பனியில் காலே ஒட்டிக்கும், உறைஞ்சிரும். அப்புறமேட்டு அங்கே கோயிலுக்கு வரவங்க வந்து நீங்களும் சிலை மாதிரி நிற்கிறது பார்த்துட்டு நீங்கள் ஒரு சாமின்னு சொல்லிட்டு உங்களையும் கும்பிட்டுட்டு போவாங்க. அந்த மாதிரி இடத்துல போனீங்கன்னா அந்த மாதிரியான விஷயம் ஆகிடும். ஸோ அப்போ வந்து அங்கே சுவிட்சர்லாண்டில் ஒருத்தர் கோயில் கட்டினால்னா அங்கே ஷூவை போட்டுட்டு போகலாம். ஷூ போட்டுட்டு தான் போக முடியும். ஷூவை கழட்டி வச்சுட்டு வெறுங்கால்லெல்லாம் அங்கே போக முடியாது. விஷயம் அப்படி இருக்குது, புரியுதுங்களா? இது எல்லாத்தையும் நாம் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம ஊரில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டான விஷயத்தை ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்னா அதை மட்டும் ஃபாலோ பண்ணுறதே இல்லை, தப்பு தப்பான விஷயந்தான் ஃபாலோ பண்ணுறது. இப்போது லேட்டஸ்ட்டாக வந்து யாராவது பழனி போயிருந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பழனி முருகர் வந்து இப்போ ஏசியில் இருக்கார் தெரியுமா? ஆமாங்க, உள்ளே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூலவர்லேயே வந்து ஏசி போட்டு வச்சுருக்காங்க அந்த கர்ப்ப கிரகத்தாண்டிய முருகருக்கு. முருகர் வந்து கேட்டாரா யார்கிட்டையாவது எனக்கு ஏசி போடுங்க, ஏசி வேணும்னு சொல்லிட்டு? அப்படிலாம் கிடையாது. அங்கே வந்து நிற்கிற அர்ச்சகருக்கு சூடு தாங்க முடியல, அதனால் அவரு கேட்டு போட்டிருக்காங்க ஏசி, வேறு எதுவும் இல்லை.
அந்த மாதிரி சூடோட இருக்கிற மாதிரி கோயில்கள் முதல்ல ஏன் கட்டணும்? நல்லா யோசிச்சு பாருங்கள். கட்டினவங்க எல்லாம் முட்டாளுங்களா? அவங்களுக்கு எதுவும் தெரியாத விஷயம்? கோயில்னால் ஒரு கோயில் கட்டினாங்கன்னா நிறைய பேர் வருவாங்கன்னு தெரியும், மக்கள் கூட்டம் எப்பயும் அதிகமாக இருக்குன்னு தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சும் வந்து அவங்க வந்து நல்லா ப்ராப்பர் வென்டிலேஷன் இல்லாமல், நிறைய ஃப்ரீயாக காற்றெல்லாம் போயிட்டு வராமல், நல்லா வந்து அங்கே உள்ளே சூடாக இருக்கிற மாதிரி ஏன் கோயில் கட்டணும் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா யாராவது? அதாவது நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா, இது மருத்துவ ரீதியாக நான் சொல்கிறேன், டாக்ஸின்ஸ், அதாவது கெட்ட நீர், கெட்ட அழுக்கெல்லாம் நம்ம உடம்புல அதிகமாக தங்கி இருந்ததுன்னா நம்ம ஆரோக்கியம் கெட்டு போயிடும், ஆரோக்கியமாக இருக்க முடியாது நம்மளால். அப்போ வந்து முன்னாடி வந்து போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஜோசியர்கிட்ட போனாங்கன்னா ஜோசியர் சொல்லுவார், நீ இந்த கோயிலுக்கு போயிட்டு வா, போயிட்டு அந்த ஒரு 4 நாள் சுற்றிட்டு வா, உனக்கு உடம்பு நல்லாயிடும், ஆரோக்கியமாக ஆகிடுவ அப்படின்னு ஒரு ஜோசியர் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவன் போவான். அவன் போயிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு எக்ஸாம்பிள் ஒரு கோயிலுக்கு சொல்கிறான்னா, இந்த மாதிரி பழனி கோயிலுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் போகிறான்னு வச்சுக்கோங்க. அங்கே உள்ளே வந்து கர்ப்ப கிரகம், மூலவர் இது விளாண்டெல்லாம் போகும்போது ரொம்ப சூடாக இருக்கும், உடம்புல வந்து தண்ணியாக கொட்டும் வேர்த்து. அது என்ன தண்ணினா அவன் உடம்புல இருக்க கெட்ட நீர் தான் அது வேர்வையாக வெளியே போகுது. இந்த மாதிரி கோயிலுக்கு ஒரு 4 நாள் போயிட்டு வந்தான்னா உடம்புல இருக்க டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியேறிடும். அப்புறமேட்டு அவன் உடம்பு நல்லா ஆரோக்கியமாயிடும். அதனால தான் பெரியவங்க வந்து ஒவ்வொரு கோயிலுக்கு கட்டும் போதும் செய்யும் போதும் ஒவ்வொரு தனித்துவமாக கட்டினாங்க கோயிலில் கூட. ஆனால் இன்றைக்கி இருக்கிறவங்க அந்த விஷயம் எதுவுமே தெரியாமல் எல்லாத்தையும் அரைகுறையாக மாற்றிட்டு இருக்காங்க. ஏசி தேவைன்னா வந்து முருகர் வந்து சொல்லியிருக்கலாம்ல, இல்லைன்னா கோயில் கட்டினவர்கிட்டயே முருகர் சொல்லியிருக்கலாமே, எனக்கு ஏசி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. முருகர் என்னைக்காவது யாருக்கிட்டையாவது வந்து சொல்லியிருக்காரா? இல்லைன்னா இப்போ கோயில் கட்டுறாங்களே, ஏசி எல்லாம் போட்டு கோயில் கட்டுறாங்க, அதனால் எந்த அளவுக்கு அது பிரயோஜனம்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோவா வந்து இதுவும் இல்லை. பழங்கால கோயிலாக இருந்தால் கூட அதோட சிறப்பை வந்து மாற்றி அமைக்குது. முன்னாடி ஒரு 10 வருஷம் முன்னாடி பழனி கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு இருக்கிற அந்த பெனிஃபிட்ஸு இன்றைக்கி போயிட்டு வரவங்களுக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா ஏசியெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டிங்க, அப்புறமேட்டு நாளைக்கு டைல்ஸ் போட ஆரம்பிச்சிருவாங்க. டைல்ஸு போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இன்னும் சுத்தம். அந்த மாதிரியான நிறைய விஷயம் நடந்துகிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், புரியுதுங்களா?
நான் அதுதான் சொல்கிறேன். இப்போது இன்றைக்கி காலகட்டத்தில் பெண்கள் வந்து இந்த டயத்தில் வந்து கோயிலுக்கு போகலாமா அப்படின்றது தான் அவங்க கேட்ட கேள்வி. ரீசன்ஸ் வந்து நிறைய இருக்குது போக வேண்டான்னு சொல்கிறதுக்கு. அது எல்லாமே முன்னாடி சொல்லி வச்சது தான். இன்றைக்கி இருக்கிற இதுபடி பார்த்திங்கன்னா போகலாம். பட் இருந்தாலும் நம்ம சமூகம் வந்து அந்த மாதிரி கிடையாது, ஒத்துக்க மாட்டாங்க. அது வந்து தப்பு, அது வந்து பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒத்துக்கிறேன், அது தப்பாகவே இருக்கட்டும் பாவமாகவே இருக்கட்டும், அது யார் சொல்லா, அது யார் தான் சொல்லியிருக்கா? ஏதாவது வந்து பகவத்கீதையில் கிருஷ்ணன் சொல்லியிருக்காரா? இல்லைனா வேறு ஏதாவது புராணத்துலேயோ காவியத்துலேயோ ஏதாவது கடவுள் வந்து பெண்கள் இந்த டயத்தில் வந்து என்னை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? அப்படி சுத்தமாக கிடையாது. இது வந்து பெரியவங்க வந்து யோசித்து வந்து எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி பெண்கள் வந்து இந்த டயத்தில் அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது, அவங்க வந்து கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கணும், ஹைஜீனாக இருக்கணும், சேஃபாகவும் இருக்கணும், வெளியெல்லாம் ரொம்ப தூரம் போக முடியாது, அதனால் வந்து இந்த மாதிரி பீரியடில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். இதை வந்து புரிஞ்சிட்டு இருக்கிறது நல்லது. நான் வந்து இது பண்ணலை, நீங்கள் பெண்கள்லாம் கண்டிப்பாக போகணும் அப்படியெல்லாம் கிடையாது. நானும் கடைசியாக எங்கே வந்து நிற்கிறேன்னா, இந்த ஒரு 4-5 நாள் தானே போக வேண்டாம், வீட்டில் சேஃபாக ரிலாக்ஸ்டாக இருக்கிறது நல்லது. அந்த அந்த டயத்தில் வந்து வீட்டில் வந்து கடவுளை நினச்சிட்டு மந்திரம் ஏதாவது சொல்கிறது, கடவுளை நினச்சிட்டு புக்ஸ் படிக்கிறது, அதெல்லாம் தாராளமாக பண்ணலாம். சில வீட்டில் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த டயத்தில் வந்து ஒரு புக்கு கூட படிக்க விட மாட்டாங்க. கடவுளை பற்றி ஏதோ புக்கு, பேப்பரில் நியூஸு, கடவுள் ஃபோட்டோ தொடுறது எதையுமே பண்ண விட மாட்டாங்க. இதெல்லாம் ரொம்ப டூ மச்சு, புரியுதுங்களா? ஸோ ரெஸ்ட் எடுங்க. அந்த அந்த மாதிரி பீரியடில் வந்து கோயிலுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் கிடையாது. எப்படி இருந்தாலும் ஒரு 4-5 நாள் தானே, மீதி 25 நாள் போங்க, யார் வேண்டான்னு சொல்கிறது, புரியுதுங்களா? ஸோ நம்ம மாறினாலும் நம்ம கூட இருக்கிறவங்களும் மாறணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கூடிய சீக்கிரம் வரும். அப்போ வந்து நம்ம எல்லாருமே மாற்றலாம், புரியுதுங்களா? Thank you friends.